என்னையெல்லாம் மிரட்டி இருக்கிறாங்க. நான் சந்தைக்கு போகிறேன்னு இல்லை.
எந்தெந்த இடத்துல எப்படி இருப்பாங்க, எப்ப நம்மளை காலை வருவாங்க, காலை வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்க, கூடயே இருக்கிற மாதிரி இருந்து குழி பறிப்பாங்க.
ம். குளிப்பட்டிடுவேன்.
என் பிரச்சனையை கொண்டு வந்து உங்ககிட்ட எல்லாம் கொடுக்குற ஐடியா இல்லை எனக்கு. இனிமேல் வீடியோன்னு எப்படி இருக்கும்னா ஃபன், வேலை பாரு, வேலை வெட்டி பாரு, என் வேலை என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ஒரு ஆமாம்.
எனக்கு என்ன வேலை இருக்கு, நான் என்ன வேலை செய்யறேன்னு எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
So கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாசத்துக்கு அப்புறம் வந்து 75 நாள் என்னமோ நினைக்கிறேன்.
ஓ 75 நாள் ஆகிப்போச்சா?
அதுக்கப்புறம் வீடியோ போட்டது கூட நிறைய பேர் வந்து
ம்
ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நான் திரும்பி வாங்க, உங்கள் வீடியோ பார்த்தா ஹாப்பி அப்படின்லாம் போட்டிருந்தீங்க.
ம்.
உண்மையாலுமே அதை கேட்கும்போது எங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். இன்னுமே நான் ஞாபகம் வச்சுருக்காங்க நம்மளை எல்லாம். ஆனால் இத்தனை மாதம் கழிச்சு போட்டேங்க.
அது உண்மையாலுமே எனக்கும் அந்த டவுட் இருந்தது. எல்லாரும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு சிலர் இன்னுமே நம்மளை வந்து ஞாபகம் இருக்கு, அந்த அன்பு அப்படியே இருக்கு.
ஆ. ம்.
இன்னும் நீ 6 மாசம் இல்லை, இன்னும் ஒரு வருஷமே வீடியோ போடாம இருந்தாலும் அதுக்கப்புறம் வீடியோ போட்டாலும் அந்த அன்பு அப்படியே வரும்.
ம்.
ஆனா பல பேர் வந்து மறந்துருக்காங்க.
ஆ. ம்.
அது வந்து பேர் புகழ். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ மறுபடியும் வீடியோ போடுறோம், ஒரு 50,000 1 லட்சம் போகுது, ஷார்ட்ஸ் எல்லாமே மில்லியன் அந்த மாதிரி நம்ம மறுபடியும் க்ரோத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த டைம் மறுபடியும் அந்த அன்பு வரும்.
ம். இன்னும் நிறைய
ஸோ அது எங்கெல்லாம் பழகி பழகி என்ன சொல்றது, பழகிடுச்சு.
எப்போ இருக்கிற அந்த அன்போடு இருக்கிறவங்களுக்கே போதும் சாமி, நம்மளுக்கு அதே போதும், அதே போதும்.
போதும் எங்களுக்கு, அதுவே உண்மையாலுமே போதும். ஸோ திரும்பி ஏன் வீடியோக்குள்ளே வந்தோம், இதுதான் நிறைய ஒரு சில பேருக்கு இருக்கிற டவுட்டு. ஏன்னா வீடியோக்குள்ளே வரமாட்டேன், வீடியோ போட மாட்டேன்னு சொல்லி 4 மாதம் ஆச்சு.
ம். ஆ. ஆமாம்
நீங்கள் கரெக்டாக நீங்கள் 4-5 மாதம் ஆச்சு. கரெக்டாக நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
5 மாசத்துல மொத்தமாக 2 வீடியோ தான் போட்டிருக்கிறோம். அதில் ஒன்று வந்து வீடியோ ப்ராப்ளம் போட்டிருந்தது.
ம்.
ஸோ அதுக்கு அடுத்து இந்த வீடியோ போட்டிருந்தது.
இப்போ ம்.
ஏன் திரும்பி வந்தோம் அப்படின்னா, பார்க்குறதெல்லாம் கேட்குறாங்க.
ஐயோ அது வேணாம் அப்படி வார்த்தை.
எங்கே வெளியே போனாலும் பார்க்குற இடத்தெல்லாம் அண்ணா ஏன்னா என்னண்ணா ஆச்சு வீடியோவுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க, தயவுசெய்து வாங்க நான் வீடியோ போடுங்கண்ணா, உங்கள் வீடியோ மிஸ் பண்ணுறோம், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் பார்க்குறக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
என்னையெல்லாம் மிரட்டி இருக்கிறாங்க. நான் சந்தைக்கு போகிறேன்னு இல்லை, ஏம்மா வீடியோ போட மாட்டேங்கிறீங்க? ஆ? நான் வேணா அண்ணங்கிட்ட சொல்லி போட சொல்லுங்கம்மா.
இல்லை, அது எனக்கும் நடக்குது. எனக்கும் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், வாட்ஸ்அப்லேயே ஆகட்டும், ஃபேஸ்புக் பேஜ் ஆகட்டும், அதுலலாம் வந்து கேட்பாங்க, இந்த வீடியோ ஏன் வரீங்களா வரலையா, எப்போ வருவீங்க, நீங்கள் வர வேண்டாம், சரி உங்களுக்கு தான் ஏதோ சம் பிரச்சனை கன்ஃபியூஷனில் இருக்கீங்க, விட்டுருங்க, அம்மா வர சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டு தான் இருந்தாங்க.
ஆ. ஆமாம். ஆ. ஒரு
அதுவும் இல்லாமல் எங்கே போனாலும் கேட்குறாங்க.
அது வேணா அப்படிதான் சாமி.
அதுக்குண்டான சூழ்நிலையும் இப்போ கடைசியாக இப்போ வீடியோ போட்டோம், அதுக்குண்டான சூழ்நிலை அமைஞ்சுது.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கடைக்கு போகலாம். கடைக்கு போனங்க வந்து தானே இந்த எரிஞ்சிட்டு இருந்தது பார்த்தா.
இந்த பின்னாடி எரிஞ்சது அந்த சுச்சுவேஷன் தான் அது சொல்றதுக்காக வீடியோ போட்டது. பட்
கேட்டேன்.
அங்கேயும் கேட்டாங்க. அங்கே கேட்டது என்ன, எப்படி கேட்டாங்கன்னா, அங்கேயும் இல்லை, எனக்கு மேக்சிமம் கேட்குற கொஷின்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன் வீடியோக்குள்ள வரல அப்படிங்கிறத தாண்டி அடுத்த உடனே வர்றது வந்து பேட் கமெண்ட்டுக்காக வர்றது இல்லையா?
ஆமாம்.
பேட் கமெண்ட் அவங்கனால தான் நீங்கள் வீடியோ வரமாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க.
ம்.
நான் அவங்க அந்த மாதிரி ஆளுகளை விடுங்க, நான் அவங்க வேலையே இதுதான். இந்த கோமாளித்தனம் பண்ணுறவங்க, கண்ட கண்ட வீடியோ போடுறவங்க, இவங்களை தான் தூக்கி ட்ரெண்டில் கொண்டு விட்டு வளர்த்தி விட்டுருவாங்க.
ஆமாம். ஐயோ ஐயோ, ஆதமாக சாமி.
உங்களை மாதிரி டீசெண்டான வீடியோ போடுறவங்க, நல்ல விஷயம் சொல்கிறவங்க எல்லாம் கீழே மட்டம் தட்டுவாங்கண்ணா. அந்த மாதிரி என்ன சொல்றது, ஒரு சைக்கோ மென்டாலிட்டி இருக்கிறவங்களை பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்கன்ட்டு. பட் நான் எல்லாத்திட்டையும் சொல்ல முடியுமா சாமி பேட் கமெண்ட்டுக்காக?
அதுக்காக நாங்கள் போடலை, எங்களால் முடியல.
அது இல்லை, வீடு பிரச்சனை அந்த இது இருந்தது. அது அது ஸோ இப்போ முடிஞ்சுதான்னு இல்லை, இப்போ இருக்கு.
அதனால தான் சரி,
பட் என்னன்னா இந்த ஒரு 4 மாசத்துல நிறைய 4-5 மாசத்துல வந்து நிறைய பக்குவப்பட்டோம்.
அது வாடகை இருந்துட்டு போகுது, வீடு பிரச்சனை இருந்துட்டு போகுது.
நடக்க நடக்கட்டும், நடக்க நடக்கட்டும்.
நம்மளுக்கு நீ நம்ம
ஏன்னா ரொம்ப இந்த ஒரு 5-6 மாசத்துல நிறையவே யார் யார் எப்படி மனுஷங்க யாரு, எந்தெந்த இடத்துல எப்படி இருப்பாங்க, எப்ப நம்மளை காலை வருவாங்க, காலை வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்க, கூடயே இருக்கிற மாதிரி இருந்து குழி பறிப்பாங்க.
ம் குளிப்பறிச்சிடுவேன்.
இது இந்த மாதிரி எல்லாமே நான் கத்துக்கிட்டேன் இந்த ஒரு 6 மாசத்துல. எவன் எப்படி. ஸோ நம்ம பெட்டர் நான் தனியாவே இருக்கிறதுக்கு நல்லது. யாரு கூடயும் நம்ம கான்டாக்ட் இல்லாம நான் வாட்டுக்கு நான் உண்டு என் வேலை.
நம்ம நாம் உண்டு, நம்ம வேலை உண்டு.
ஏன்னா என் வேலையே இப்போ நிறையா இருக்குங்க.
ஆமாம்,
இருக்கிற வேலையை செய்யறதுக்கே அத்தனை கஷ்டம், அவ்வளோ இருக்கு எனக்கு செய்யறதுக்கு வேலை. ஸோ இதை விட்டு போட்டு இதெல்லாம் எனக்கு வேணான்னு முடிவு பண்ணிட்டு தான் ஓகே இப்போ கொஞ்சம் நார்மலான வீடு பிரச்சனை இருக்கு.
அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது நம்ம.
அது நான் அடுத்த இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆக்சுவலாக பல பேருக்கு புரியல. லாஸ்ட் வீடியோ போடும்போது கூட என்ன இப்போ என்னதான் நடக்க எனக்கு புரியல புரியலன்னாங்க. ஏன்னா அவங்க திடீர்னு பார்த்துருப்பாங்க.
ம். ஓ ம்
ஸோ அடுத்த வீடியோவில் வேணும்னா கேளுங்க, வீடு பிரச்சனை என்ன இப்போ என்ன இதில் இருக்குன்னு சொல்கிறேன். பட் இனிமேல் வர வீடியோ பிரச்சனைகள் எதுவும் வராது.
ம். ஆமாம், அதெல்லாம் எங்களோடய போதும்.
என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேங்க. என் பிரச்சனையை கொண்டு வந்து உங்ககிட்டலாம் கொடுக்குற ஐடியா இல்லை எனக்கு. இனிமேல் வீடியோன்னு எப்படி இருக்கும்னா ஃபன்.
ஒரு ஆ
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நல்லா காமெடியாக ஃபன்னா அந்த மாதிரி தான் இனிமேல் வீடியோ வரும்.
முதல்ல அப்படி. ம் ம். ஏ அப்போ நம்ம டெய்லியும் வீடியோ போடணுமா?
டெய்லியெல்லாம் போடுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வேலை நிறையா இருக்குதுங்க. ஏன்னா கேட்பானுங்களே, வேலையை பாரு, வேலை வெட்டி பாரு.
ம்.
என் வேலை என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமாம்.
எனக்கு என்ன வேலை இருக்கு, நான் என்ன வேலை செய்யறேன்னு எனக்கு தான் தெரியும்.
உங்க
எங்கேயோ உட்காந்துட்டு வேலை இருக்கே இல்லையாங்கிறத நீ பார்க்க முடியாதுல்ல. அதனால எனக்கு வேலை இருக்கு. ஸோ நேரம் கிடைக்கும் போது எடுத்து போடலாம்.
ம்
கண்டிப்பாக வந்து வீடியோ நீ அடிக்கடி வரக்கு நான் முயற்சி பண்ணுறோம்.
வீடியோ வரும்.
ஸோ என்ன சொல்கிறது, ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
இதே சப்போர்ட் எப்பவும் கொடுங்க.
ஆமாம்.
ஹாப்பியாக இருங்க, எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. நாங்களே ஹாப்பியாக இருக்க முயற்சி பண்ணிட்டுருக்கோம். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.